Ayyanarthunai சீரியலில் சோழன் நிறையவே குடிச்சிட்டு வீட்டுக்கு வராங்க. அப்படி வந்தவங்க பேசாமல் தூங்காமல் நேராக நிலா ரூமுக்கு போய் பார்க்குறாங்க. அங்கே நிலா அமைதியாக தூங்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க நிலா பக்கத்தில் போய் படுக்கிறாங்க. இதை பார்த்ததுமே நிலா, நீங்கள் எதுக்கு ரூம்குள்ளே வந்தீங்கன்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. நான் உன்னைய தாலி கட்டின புருஷன் தானே, நான் வந்ததுக்கு எதுக்கு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிற? அதே மாதிரி நான் உள்ளே வந்தோடனே எதுக்கு அண்ணன் அண்ணன்னு கத்துற? இப்போ உன்னைய யாருமே காப்பாற்ற வர மாட்டாங்க, நான் தானே இங்கே இருக்கேன், அதுக்கு ஏன் உனக்கு இவ்வளோ பயம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நிலா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார், என்கிட்ட நீ பயப்பட வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. நான் தான் உனக்கு தாலி கட்டின புருஷன், அதை நல்லா மனசில் வச்சுக்கோ. என் அண்ணனை அண்ணன் அண்ணேன்னு சொன்னாக்கில் நீ வந்து இந்த வீட்டில் ஒரு பொண்ணாக மாறிட முடியாது. அதே மாதிரி இப்போது இந்த ரூம்லேருந்து உன்னால் எப்படி வெளியில் போக முடியும்னு நினச்சிக்கோ. இன்னைக்கு எனக்கு ஒரு பதில் தெரியாமல் நீ இந்த ரூமை விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிலாவை உள்ளே வச்சு டோரை லாக் பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்த உடனே நிலா ரொம்பவே பயந்து போகிறாங்க. இது வரைக்கும் சோழன் இந்த மாதிரி ஒரு தடவை கூட நடந்துக்கிட்டதில்லை. ஆனால் திடீர்னு இப்படி தண்ணி அடிச்சுட்டு வந்து நடக்கையுமே நிலாவுக்கு என்ன செய்கிறதுனே தெரியலை. நிலா ரொம்பவே பயப்படுறாங்க. ஏன்னா இது நம்ம வீடு தானே, இங்கே யார் வர போகிறான்னு சொல்லிட்டு தான் அவங்க கதவை தாழ்பால் கூட போடாமல் உள்ளே படுத்திருந்தாங்க. அந்த நேரம் சோழன் இந்த மாதிரி உள்ளே வந்து கலாட்டா பண்ணுவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. அதனால் நிலா அண்ணன் அண்ணேன்னு சொல்லி சத்தம் கொடுக்குறாங்க. நல்லா தூங்கிட்டு இருந்த சேரன் காதில் இது கேட்குது. கேட்டதுமே ரொம்பவே பதறி போய் லைட்டை போட்டு பார்க்குறாங்க. உள்ள நிலா அழுகிற சவுண்டு கேட்குது. உடனே நம்ம சேரன் எந்திரிச்சு போய் பார்க்குறாங்க. என்ன சத்தமா, என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்குள்ளே இங்கே பாண்டியனும் பல்லவனும் எந்திரிச்சிருந்தாங்க. அப்படி எந்திரிச்சு பார்க்கும்போது நம்ம சேரனன் நிலா கிட்ட கேட்குறாங்க, என்னம்மாச்சு, எதுக்கு அழுகுறன்னு? அண்ணன் எனக்கு பயமாக இருக்குது, உள்ள சோழன் வந்துட்டாங்க, உள்ளே வந்து கதவை தாழ்பால் போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, சோழன் உள்ளே இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு சோழா கதவை தர அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நடேசன் கூட வந்து பார்க்குறாங்க. இவன் கண்டிப்பாக சோழியை முடிச்சிட்டான், இவன் கண்டிப்பாக பெரிய ஏழரை கூட்டிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் புலம்பிட்டே வெளியில் போகிறாங்க. இங்கே எல்லாருமே கதவை தட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. சோழன் திறக்கிற பாடு இல்லவே இல்லை. ஆனால் மறுபடியுமே சோழன் இங்கே நிலா கிட்ட சொல்கிறாங்க, எதுக்கு நீ இப்போ பாரு அண்ணன் அண்ணேன்னு சொல்லி ஏன் அண்ணனை நீ கூப்பிட்டுட்டு இருக்கிற? அவங்க உனக்கு அண்ணன் கிடையாது, அதே மாதிரி நானும் வேற ஆள் கிடையாது. உன் ரூம்குள்ளே வந்தது உனக்கு தாலி கட்டின புருஷன் நான் தான், அதுக்கே நீ இவ்வளோ தூரம் பயப்படுறேன்னு சொல்லிட்டு சோழன் குடிபோதிலேயே புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. நிலாவுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்பவே பயம் வந்துடுது. தயவு செஞ்சு கதவை திறங்கன்னு அழுதுகிட்டே இருக்கிறாங்க.
சோழன் ஆனா கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிடாம, ஏன் நிலா இப்படிலாம் பண்ணுற, நான் 2 அடி முன்னாடி வந்தால் நீ 4 அடி பின்னாடி போகிற, எதுக்காக? நான் உனக்கு தாலி கட்டின புருஷன்தான், எதுக்கு நீ இவ்வளோ பயப்படுற என்கிட்டன்னு சொல்லிட்டு அவங்களுமே கஷ்டப்பட்டு புலம்புறாங்க. இதை கேட்டுட்டு நம்ம நிலாவுக்கு ரொம்பவே அழுக வருது. எங்கே ஏதாவது நம்மளை பண்ணிடுவாங்களோன்னு அவங்களுக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. ஒரு கட்டத்தில் சோழனை கொஞ்சம் தள்ளி விட்டுட்டு அவங்க போய் ஓடி போய் கதவை திறந்துருந்தாங்க. கதவை திறந்ததுமே உள்ள சேரண்ணன், பாண்டியன், பல்லவன் 3 பேருமே உள்ளே வராங்க. உள்ளே வந்ததுமே நிலா கிட்ட உனக்கு ஒன்றும் ஆகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அதுக்கப்புறம் சேரனை வெளியில் கூப்பிடுறாங்க. ஆனால் சேரன், ஆமாம் இப்போ எதுக்காக அவள் கூப்பிட்டோன்னே நீங்கள் எல்லாரும் வந்தீங்க? நான் அவளுக்கு தாலி கட்டின புருஷன்தான், என்கிட்ட அவளுக்கு என்ன இது, நான் இந்த ரூமில் தான் இனிமேல் தங்குவேன், அதை அவகிட்ட நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் எனக்கு தான் சப்போர்ட் பண்ணணும், ஆனால் வந்தவுடனே அவளுக்காக வரிஞ்சு கட்டிட்டு வரீங்க, நான் இந்த ரூமில் தான் தூங்குவேன், நான் தான் நிலாவுக்கு தாலி கட்டின புருஷன், அப்படி இருக்கும்போது பொண்டாட்டி கூட புருஷன் தங்காமல் நான் எதுக்கு உங்கள் கூடலாம் வெளியில் தூங்கணும், நான் இனிமேல் இந்த ரூமில் தான் இருப்பேன், உங்களால் ஆக முடிஞ்சதை பாருங்கன்னு சொல்லிட்டு சோழன் மறுபடியுமே புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டதும் நிலா சொல்கிறாங்க, இவங்க வந்ததுலேருந்தே இந்த மதம்னே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, நான் நைட்டு நம்ம வீடு தானேன்னு சொல்லிட்டு தாழ்பால் போடாமல் தூங்கிட்டேன், ஆனால் இவர் என் பக்கத்தில் வந்து படுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அதிர்ச்சி ஆகி எந்திரிச்சு பார்க்கும்போது தான் இவர் ரொம்பவே குடிச்சிட்டு வந்திருக்காங்கங்கிறது எனக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாமல் வந்ததுலேருந்தே நீ என்னோட பொண்டாட்டி தானே, நான் உனக்கு புருஷன்தான், அதனால் நான் இனிமேல் இந்த ரூமில் தான் தங்குவேன்னு சொல்லிட்டு இப்படி புலம்பிக்கிட்டே இருக்கிறாங்க, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நிலா ரொம்பவே அழுகுறாங்க. இதை பார்த்ததுமே சேரன் அண்ணாவுக்கு ரொம்பவே கோபம் வருது. சோழனை இந்த ரூம்லேருந்து வெளியில் கூட்டிகிட்டு போகிறதுக்காக பாண்டியன், சேரனன் 2 பேருமே சேர்ந்து ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் சோழன் போகிற மாதிரியே தெரியலை. சேரண்ணனுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே கோபம் வந்து சோழனை கன்னத்திலே அரைஞ்சி வெளியில் கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் நிலாவை நீ உள்ள தாப்பால் போட்டுட்டு எதுவும் யோசிக்காமல் தூங்குமான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை சமாதானப்படுத்திட்டு இந்த அடங்காத சோழனை வேற ரூமில் போட்டு அடைச்சி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் விடிஞ்சதுமே நம்ம சோழன்கிட்ட யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. ஆனால் நிலாவோ காலையில் ஒரு 8 மணிக்கெல்லாமே கிளம்பி ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. சாப்பிட்டுட்டு போ அப்படின்னு சொன்னாலுமே அவங்களுக்கு சாப்பிட மனசில்லை. அதே மாதிரி சாப்பாடும் அவங்க எடுத்துகிட்டு போகலை. இதை பார்த்ததுமே சேரண்ணன், பாண்டியன், பல்லவன் 3 பேருக்குமே ரொம்பவே கஷ்டமாகுது. அவங்களுக்கு இது பெரிய வலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிலா போனதுக்கப்புறம் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் சோழனுக்கு கொஞ்சமாக போதை தெளிஞ்சு வெளியில் வந்து பார்க்குறாங்க. அப்போ வீட்டில் உள்ள யாருமே நம்ம சோழன்கிட்ட மூஞ்சி கொடுத்து பேச மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம சோழனுக்கு நடந்த எல்லாமே ஞாபகம் வருது. என்னடா சோழா நீ இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கியான்னு சொல்லிட்டு இப்போ தான் நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோங்கிறத அவங்க யோசித்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேரண்ணங்கிட்ட, பாண்டியன்கிட்ட, பல்லவன்கிட்ட 3 பேருக்கிட்டையுமே போய் மன்னிப்பு கேட்குறாங்க. அதுக்கு யாருமே நம்ம சோழனை கண்டுக்கிடவே மாட்டேங்கிறாங்க.
என்ன அவங்க என்ன சின்ன தப்பாக பண்ணியிருக்காங்க, தப்பை திருத்திக்கிட. அதுக்கப்புறம் நம்ம நிலாவை போய் தேடுறாங்க. நிலா ரூமில் நிலா இல்லைன்ன உடனே நம்ம நடேசன் சொல்கிறாங்க, அந்த பொண்ணு காலையிலே வேலை கிளம்பி போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சாயங்காலம் நிலா வரதண்டியோ நம்ம சோழன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சாயங்காலம் நிலா வந்ததுமே சோழன் போய் மன்னிப்பு கேட்டு பேசுகிறாங்க. எங்க என்னைய மன்னிச்சிடுங்க, நான் தண்ணி அடித்த உடனே எனக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் இந்த மாதிரி நடந்துடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நிலா கொஞ்சம் கூட சோழனை கண்டுக்கிடுற மாதிரியே இல்லை. இருந்தாலுமே சோழன் மறுபடி மறுபடி போய் பேச்சு கொடுக்குறாங்க. அதை கவனித்த பாண்டியனும் சேரனும், அதான் அந்த பொண்ணு உன்கிட்ட பேசலைல்ல, கொஞ்சம் டைம் கொடு விடு அப்படின்னு சொல்கிறாங்க. சோழன் கேட்கக்கூடிய ஆளா அவங்க மறுபடியுமே நிலா கிட்ட போய் என்னைய மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை நிலாவால் ஒரு கட்டத்துக்கு மேலே கேட்க முடியலை. நீங்கள் பண்ணதெல்லாமே எவ்வளோ பெரிய தப்புன்னு கொஞ்சம் கூட உங்களுக்கு தோணவே இல்லையா? ஒரு பொண்ணு தனியாக இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்த உங்களை நான் என்னன்னு நினைக்கட்டும்? நான் இந்த வீடை தான் இவ்வளோ நாளும் பெரிய பாதுகாப்பாக இருக்கும்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் உங்களால் எனக்கு இந்த வீடு இனிமேல் பாதுகாப்பாகவே தோணாது அப்படின்னு சொல்லிட்டு நிலா மறுபடியுமே அழுகுறாங்க. அப்புறம் நிலா கோபமாக சொல்கிறாங்க, ஆமாம் எந்த உரிமையில் நேற்று என் கூட தான் நீங்கள் தூங்குவேன்னு சொல்லிட்டு என் பக்கத்தில் வந்து படுத்தீங்க? இந்த தாலி கட்டினது நான் தான், உனக்கு தாலி கட்டின புருஷன் நான் தான் சொல்லி தானே வந்தீங்க. இந்த தாலி இருந்தால் தானே இவ்வளோ தூரம் நீங்கள் பேசுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா தாலியை கழட்டி எறிதாங்க. இதை யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. சோழன் இதை பார்த்ததுமே நிலா வாழ்க்கையில் கொஞ்சம் நஞ்சம் இருந்த நம்ம மதிப்பையும் நாம தான் கெடுத்துக்கிட்டோம், இனிமேல் அவள் வாழ்க்கையில் நாம் இல்லவே இல்லைங்கிறத முழுசாக புரிஞ்சுக்கிட்டுதாங்க. அதுக்கப்புறம் நிலா கிட்ட, அப்போ நீங்கள் கொஞ்ச நாள் கூட என்னைய உங்கள் புருஷனாக நினைக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் உங்களை புருஷனாக இல்லைங்க, கொஞ்ச நாள் மனுஷனாக மதித்து வச்சுருந்தேன். உங்களுக்குன்னு ஒரு இடம் என் மனசில் எப்போதுமே இருந்தது. ஆனால் நீங்கள் நேற்று பண்ண அந்த விஷயத்தில் எனக்கு எதுவுமே இப்போ உங்கள் மேலே கிடையாது. நீங்கள் எவ்வளோ பொய் சொன்னாலுமே திருட மாட்டீங்கிறத நான் நம்பினேன். அதே மாதிரி நீங்கள் என்ன சேட்டை பண்ணாலுமே நீங்கள் இந்த மாதிரிலாம் என்கிட்ட நடந்துக்கிட மாட்டீங்கிறத நான் நம்பினேன். ஆனால் இந்த வீட்லேயே எனக்கு பாதுகாப்பே இல்லாத மாதிரி நீங்கள் நேற்று பண்ணிட்டீங்க. அந்த விஷயம் எல்லாமே எனக்கு எப்படி மறக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? தாலி கட்டின புருஷன் தாலி கட்டின புருஷன் சொல்லிட்டு தானே நேற்று என்கிட்ட வர பார்த்தீங்க. இப்போ அந்த தாலியவே நான் கழட்டி கொடுத்துட்டேன். ஒரு பொண்ணுக்கிட்ட எந்த அளவுக்கு அத்துமீறக்கூடாதோ அந்த அளவுக்கு என்னோட விருப்பமே இல்லாமல் என் ரூம் வரைக்கும் வந்திருக்கீங்க. இதுக்கு மேலே நான் எப்படி பாதுகாப்பாக இருப்பேன்? எனக்கு பாதுகாப்பே இல்லாத இந்த தாலி எனக்கு தேவையே இல்லைன்னு சொல்லிட்டு நிலா தாலியை கழட்டி எரிஞ்சதோட சோழனை பார்த்து நாளைக்கு வெளியே போகணுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சோழன் எங்கன்னு சொல்லி அமைதியாக கேட்குறாங்க. நாளைக்கு வக்கீலை போய் பார்த்துட்டு விவாகரத்து வாங்கணும், உங்கள் கூட இனிமேல் என்னால் வாழவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஏற்கனவே அவங்க தாலியவே கழட்டி கொடுத்துட்டாங்க. சோழன் மேலே இருந்த கொஞ்ச நஞ்ச மதிப்பும் இப்போ சுத்தமாக போயிடுச்சு. அதனால் இப்போ அவங்கக்கிட்ட ஆதார் கார்டும் இருக்கிறதுனால சீக்கிரமே விவாகரத்து வாங்கி வெளியில் எங்கேயாவது போயிடணும்னு தான் அவங்க யோசிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே பாண்டியன், பல்லவன், சேரண்ணன் 3 பேருமே கேட்டுட்டு இருந்தாலுமே நிலாவை எப்போதும் போல் சமாதானம் பண்ணி வீட்டில் இருக்க வைக்க அவங்க முயற்சி பண்ணவே இல்லை. ஏன்னா தெரியும் சோழன் எந்த அளவுக்கு அவங்க கீழ்த்தனமாக நடந்துக்கிட்டாங்கன்னு. இந்த மாதிரி நேரத்தில் நிலா கிட்ட நம்ம போய் இப்படி பேசுனா அது நம்ம சுயநலமாக யோசிக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே அமைதியாக நிலாவோட முடிவுக்கு ஆதரவாக நிற்கிறாங்க.